ஏடா தம்பி, எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது? எப்பதான் வருவ? உன்னையும் காணோம், உன் ஃப்ரெண்டையும் காணோம். பொம்பளை பிள்ளைங்க நாங்க வந்து எவ்வளவு நேரம் நிக்கிறது? சீக்கிரமா வா. இப்படி 5 நிமிஷத்துல இங்க வரல, அப்புறம் அக்கா அங்க வர வேண்டியது இருக்குமாக்கும். அப்புறம் தெரியுமில்ல, நான் வந்தா பேசுற பேச்ச வேற மாதிரி இருக்கும். சீக்கிரமா வா. அத்தை, எனக்கு பயமா இருக்குத்த. ஏன் நீ லவ் பண்ற பயப்படுறேங்கிற? லவ் பண்றவங்களுக்குலாம் பயம் ஒண்ணு இருக்கவே கூடாதாக்கும். நான் எல்லாம் மாவன கல்யாணம் பண்றதுக்குள்ள தலையில நின்னு தண்ணி குடிக்க வேண்டியதா போயிடுச்சு. நீ எல்லாம் அப்ப சின்ன பிள்ளை, விஷயம் உனக்கு தெரியாதாக்கும். ஏத்த கல்யாணத்துக்கு உங்க வீட்டுல ஒத்துக்கவே இல்லையா? அட என்ற வீட்டுல எல்லாரும் ஓகே தான் சொன்னாங்க. உங்க பாட்டியும் உங்க அம்மாலும் தான் ஒத்துக்கவே மாட்டேன்னு ஒத்த கால நின்னாங்க. அப்புறம் எப்படி அத்தை ஒத்துக்கிட்டாங்க? அவங்க எங்க ஒத்துக்கிட்டாங்க? போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு உங்க மாமனை அப்படி இப்படின்னு உருட்டி மிரட்டி கல்யாணம் பண்ண வச்சாங்க. கல்யாணம் பண்ணிட்டு உங்க மாமனை எஸ்கேப் ஆயில இருந்தா வாத்தாப்ல என்கிட்ட நடக்குமா? காலம் பூரா வச்சு குப்பை கொட்டுறேன்னு கொட்டிக்கிட்டு இருக்கிற. பரவாயில்ல நீங்க சாமர்த்தியம் தான். சாமர்த்தியம் இல்லைன்னா சங்கூதிருவானுங்கடி. கொஞ்சமா சாமர்த்தியமா இருக்கணுமாக்கும். நீயும் சீக்கிரம் அந்த பையனை மடக்கி கல்யாணம் பண்ற வழியை பாரு. என்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனு கோர்ட்டு கேஸ் எல்லாம் அலையிற மாதிரி பண்ணிக்காத.
அப்படி ஏகா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுக்கா வர்றதுக்கு.
ஏடா தம்பி, சுத்த விவரம் கட்டத்தனமா இருக்கிற? பார்க்குக்கு வான்னு சொல்லிட்டேன், விவரத்தை சொல்லணும்ல. இந்த பிள்ளைக்கு போய் என்ன பண்றது ஏது பண்றது தெரிய வேண்டாமா?
அக்கா இருங்க, கதிரு கிளம்பிட்டு இருக்கான். இன்னும் 5 நிமிஷத்துல இங்க ரீச் ஆயிடுவான். அதுக்கு முன்னாடி மது, கதிர் இப்போ வந்துருவான். அவன் வரும்போது அவனுக்கு ஆப்போசிட்ல போங்க. கதிர் பக்கத்துல வந்ததும் மயக்கடிச்சு கீழே விழுந்துருங்க.
ஏன் தம்பி சுத்த கூறுகட்டத்தனமா பேசுறீங்க? கதிர் வரும்போது இவன் மயக்கடிச்சு விழுந்தா அவனையும் போய் பாப்பா.
ஐயோ அக்கா, இவங்க மயக்கடிச்சு கீழே விழுந்தா தான் கதிர் வந்து பார்ப்பான். அப்பதான் கதிர்க்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வரும்.
ஓ அப்படி, இது கொஞ்சம் பழைய டெக்னிக்கா இருக்கே.
ஆ, புதுசா ஏதாவது இருந்தா சொல்லுங்க, கேக்குறோம்.
ஐயோ எனக்கு பயமா இருக்கே. சரி மது, அப்போ உனக்கு பதிலா நான் போய் மயக்கடிச்சு கீழே விழுகட்டுமா? என்னத்தா இப்படி சொல்றீங்க? அப்புறம் நீ தான் எது பண்ண சொன்னாலும் முடியாது முடியாதுங்கிற. நானாவது எதையாவது பண்ணி உனக்கு கரெக்ட் பண்றேனே. ஐயோ அத்தை, ஐயோ தப்பா நினைச்சுக்காத, கரெக்ட் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு.
ஐயோ கொஞ்சம் பேசாம இருக்கீங்களா? கதிர் வந்துட்டான்.
சரி சரி, நாங்கெல்லாம் போய் மறைச்சுக்கிறோம், நீ ரெடி ஆயிரு.
அக்கா வாங்க போலாம்.
ஐயோ பயமா இருக்குதே, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ பக்கத்துல வேற வராரே. ஐயோ பக்கத்துல வராரே. ஐயோ நாம தானே மயக்கடிச்சு கீழே விழணும், இதனடா இவர் விழுந்து கிடக்குறாரு. ஏங்க என்னங்க ஏங்க? ஐயோ அத்தை சீக்கிரம் வாங்க, அத்தை அரவிந்த் சீக்கிரம் வாங்க.
என்னாச்சு? இவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்குறான். டேய் கதிர், கதிர் எந்திரிடா. டேய் கதிர்,
என்னாச்சு? ஏங்க எந்திரிங்க, என்னாச்சு? என்னடி ஆச்சு? பொம்பளை பிள்ளை கீழே விழுகுன்னு பார்த்தோம்னா இவன் விழுந்து கிடக்குறான். ஏன்டா டேய் என்னாச்சுன்னு பாருடா.
மூச்சு பேச்சு இல்லாம இருக்கான். உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். சீக்கிரம் வாங்க. யாராவது இருக்கீங்களா? வாங்க வாங்க.
டேய் கதிர், உனக்கு என்னடா ஆச்சு? இப்படி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டியேடா. டாக்டர், கதிருக்கு என்னாச்சு டாக்டர்? தம்பி, அவர் சாப்பிடவே இல்லையா? 2 நாளா சாப்பாடே சாப்பிடல போல, அதான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. இதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டீங்களா? என்னது, 2 நாளா சாப்பிடலையா? ஐயோ, நான் கவனிக்க மறந்துட்டேனே. என்ன தம்பி இது கூட கவனிக்காம உட்காந்துட்டு இருக்கீங்க? முதல்ல என்ன ஏதுன்னு பாருங்க.
மது, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கற? கண்ணத்தோட. அத்தை, 2 நாளா ஒரு சாப்பிடலையா அத்தை? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவருக்கா இந்த நிலைமை வரணும்? இவர் தாய்க்கு வாடி. ஏன் தம்பி ஒரே வீட்டுக்குள்ள இருக்கறீங்க, புள்ள சாப்பிட்டு பார்க்க வேண்டாமா? என்ன மனுஷன் நீங்க?
மா, ஆஸ்பத்திரி கொஞ்சம் மெதுவா பேசுங்கம்மா.
அட என்ன டாக்டர் அறிவெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
என்னது அறிவு இல்லையா?
ஆமா, கூட பிறந்த தம்பியோட ஒரே வீட்டுக்குள்ள இருக்காங்க, புள்ள சாப்பிட்டா இல்லைன்னு பார்க்காம இவன் என்ன பண்ணிட்டு இருந்தா? ஏன் தம்பி எப்ப பாரு போன்ல உட்கார்ந்து reels ஆ பார்த்துட்டு இருப்பியா? இதுல என்னன்னு பார்க்க மாட்டியா?
ஐயோ அக்கா, என்ன நான் எப்போ போன்ல reels எல்லாம் பார்த்தேன், நீங்க பார்த்த மாதிரி சொல்றீங்க?
டேய் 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 நிறுத்துடா. இந்த காலத்து பிள்ளைங்க போன் எடுத்து எட்டர் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்பா பாரு எதையாவது ஒண்ணு பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியது. பத்தாவதுக்கு இப்ப ட்ரெண்டிங் சாங் வேற ஒண்ணு போட்டுட்டு இருக்கானுங்க. காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுலன்னு. இதெல்லாம் ஒரு பாட்டாடா?
அம்மா அம்மா reels ஐ பத்தி இப்ப ஏமா பேசிட்டு இருக்கீங்க? பாவம், இவருக்காக ஜூஸ் வாங்கிட்டு வாங்க, குடிக்கட்டும்.
நான் உடனே போய் வாங்கிட்டு வரேன். மது நீ நில்லு, நீ எதுக்கு போற? தம்பி போவாப்ல. போய் 4 ஜூஸ், தம்பிக்கு சாத்துக்குடி ஜூஸ் வாங்கிக்கோ. எங்க 2 பேருக்கும் ஆப்பிள் ஜூஸா வாங்கிட்டு வா. சீக்கிரமா போ.
ஏமா மயங்கி கிடக்குறது அவரு, அவருக்கு ஜூஸ் எல்லாம் உங்களுக்கு சேர்த்து வாங்கிட்டு வர சொல்றீங்க?
அட மயங்கி கிடக்குறவருக்கு ஒரு ஜூஸ், நாங்களும் கூட வந்து பாத்துட்டு இருக்கிறோம்ல, எங்களுக்கு ஜூஸ் வேண்டாமா? காலையில வேற ஒண்ணும் சாப்பிடாம பார்க்குக்கு வந்துட்டோம். என் தம்பி போயிட்டு ரெண்டுத்துக்கு ஆப்பிள் ஜூஸ் வாங்கிக்கோங்க.
ஐயோ அக்காளா இல்ல மாமியாளானே தெரியல.
அங்க என்ன முடங்களே?
இல்லக்கா, ஆப்பிள் ஜூஸ் கூலிங்கா வாங்கிட்டு வரட்டுமா இல்ல கூலிங் இல்லாம வாங்கிட்டு வரட்டுமான்னு யோசிச்சேன்.
இதுல என்ன யோசனை? கூலிங்கா வாங்கிட்டு வாங்க, நல்லா ஜில்லுன்னு.
போறேன் போறேன்.
ஆ போ போ. இப்ப நீ எதுக்கு வந்துட்டு இருக்கிற? நீ அதான் தம்பி எந்திரிச்சிருமா. அது எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி மூஞ்சி நல்லா கழுவிட்டு தலையை சீவிட்டு ஃப்ரெஷ்ஷா வந்து நில்லு வா.
ஏமா இது ஆஸ்பத்திரிமா?
அட தெரியுங்க, அதுக்கு எத்தனை ஆஸ்பத்திரியில கல்யாணமே நடந்திருக்குது. இதுக்கு என்ன பொண்ணு பாக்குற விஷயத்த இங்கே வச்சுக்கிறோம்?
ஏமா நீ நிஜமாலுமே இப்படிதான் பேசுவியா இல்ல பைத்தியமா?
யார் பார்த்து பைத்தியங்கிறீங்க? பேசாம போயிருங்க. என்னோட தம்பிக்கு வைத்தியம் பாக்குறதுனா உங்களுக்கு சும்மா விடுறனாகும். கிளம்புங்க முதல்ல.
நம்ம ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு நம்மளவே பேசுறது எகத்தாளமா. ஏம்மா தாயே, அவர் டிஸ்டர்ப் பண்ணாம என்னமோ பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்புங்க கிளம்புங்க. நீ போய் அழுகாச்சி நிறுத்திட்டு நல்லா தலையை சீவிட்டு முகத்தை கழுவி போட்டு வச்சுட்டு வந்து நில்லு. தம்பி ஜூஸ் கொடுக்கும்போது பளிச்சுன்னு இருக்கணும்ல. போ. ச்சே, இந்த தம்பிக்கு இந்த நிலைமையா? என்ற வீட்டுக்காரனுக்கே நான் சமைச்சு கொடுக்குறேன், இந்த பையன் கேட்டா சமைச்சு கொடுத்துருக்க மாட்டேனா? இந்த பையன் இப்படி பண்ணிருச்சே சாப்பிடாம. எல்லா சாப்பாடையும் இவனுமே தின்றுப்பானுங்க.
கதிர், கதிர், கதிர்.
இது என்னது கதிரே கதிரேன்னு கூப்பிட்டு இருக்கிற? சத்தமா கூப்பிடு. ஏன் தம்பி கதிரே, எந்திரிப்பா.
என்னாச்சு எனக்கு? என்னாச்சு?
தம்பி ஒரே தமாஸ் பண்ணுது. பழைய படத்துல மயக்கடிச்சு கீழே விழுந்தாங்கன்னா தூங்கி எந்திரிச்சது எங்க இருக்கிற என்னாச்சுன்னு கேட்பாங்க. அதே மாதிரி கேட்டுட்டு இருக்குது.
கதிர் எந்திரி கதிர், கொஞ்சம் ஜூஸ் குடிடா. இல்ல எனக்கு வேணாம். கொஞ்சம் குடிடா. இல்லடா எனக்கு வேணாம்டா.
அட குடி குடின்னு என்ன சொல்லிட்டு இருக்கிற? வாய் புடிச்சு ஊத்தி விடு.
என்னது வாயை பிடிச்ச ஊத்தணுமா? கம்முன்னு இருங்கக்கா.
அட இங்க கூட நான் சொல்றேன், குடுப்பா. மது அங்க உட்காரு, உட்காரு, சொல்றது கேளு. அத்தை என்னத்த இதெல்லாம்? தம்பி தாயத்துக்கு மடியில வை.
எங்க அக்கா கேப்லாம் கடா வெட்டுது போல. என்ன என்னடா சொல்றாங்க? டேய் என்னடா பண்றாங்க? கொஞ்ச நேரம் இரு கதிர்.
ஐயோ அத்தை வேணாம் அத்தை. அட சொன்ன கேளு. அத்தை வேணாம் அத்தை. இப்ப நீ உன் மடியில வைக்க போறியா இல்ல நான் தூக்கி என் மடியில வைக்கட்டுமா?
என்னது அவங்க மடியில வைக்கிறாங்களா? டேய் அரவிந்த் என்னடா நடக்குது இங்க?
வேணாம் அத்தை, என் மடியிலே வச்சுக்கிறேன். இப்ப இந்தா இந்த ஜூஸை புடிச்சு வாயிலே ஊத்து. ஐயோ அத்தை வேணாம் அத்தை. இப்ப நீ ஊத்துறியா இல்ல நான் ஊத்தட்டுமா? இல்ல நானே ஊத்துறேன்.
போதும்.
இந்தாங்க அரவிந்த் டம்ளர் வாங்கிக்கோங்க, அவர் குடிச்சிட்டாரு.
பரவாயில்லையே, மிச்சம் வைக்காம குடிச்சிட்டானே.
குடுக்கறவங்க கொடுத்தா மிச்சம் வைக்காம கொடுப்பாப்ல. இப்படி டெய்லி ஊட்டி ஊட்டி விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு 2 நாளா புள்ள பட்டினியா கிடந்திருக்குது, அதையும் கூட பார்க்காம இவன் சுத்தி தெரிஞ்சிருக்கான். இங்க பாருடா, இனியாவது ஒழுங்கா பாத்துக்கோ. நாங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு மத்தியானம் சோறாக்கி ரசம் வச்சு எடுத்து வந்து பிள்ளைக்கு ஊட்டி விடுறோம். அது வரைக்கும் பத்திரமா பாத்துக்கோ. வரும்போதே உனக்கும் சரி சாப்பாடு கொண்டு வரேன், சரியா? அதுக்கு போலாமா? அத்தை நான் வேணா இருந்து பாத்துக்கவா? அட உன்னை தனியா விட்டுட்டு போனோம்னா உங்க பாட்டிக்கும் உங்க மாமாவுக்கும் பதில் சொல்ல முடியாது. நீ கிளம்பி வா, தம்பி பாத்து பாப்பல. நம்ம போய் சோறாக்கி எடுத்துட்டு வந்துடலாம். சரி த.
டேய் யாருடா இதுங்க? அந்த பொண்ணு என்னமோ பொண்டாட்டி மாதிரி என்ன மடியில போட்டு ஜூஸை ஊட்டுது, அந்த அம்மா என்னமோ ஊட்டு ஊட்டுங்குது. பத்தாவதுக்கு மதியம் சோறு வேற ஆக்கி எடுத்துட்டு வரேன்ட்டு போறாங்க. என்னடா நடக்குது? ஏற்கனவே இந்த அம்மா வீட்டுக்கு வந்து ஒரு பொண்ணு இருக்கு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லுச்சு. அந்த பொண்ணா இது? ஆமாண்டா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுடா. அந்த பொண்ணு நீ மயக்கம் போட்டு கீழே வந்துட்டான்னு எப்படியெல்லாம் அழுதுச்சு தெரியுமா? அந்த பொண்ணு தான் இவ்வளோ நேரமும் இங்க இருந்துச்சு. இங்க பாரு அரவிந்த், இன்னொரு டைம் இன்னொரு பொண்ணை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருந்தா நான் என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. இல்ல கதிர், பாவம் அந்த பொண்ணு. என்ன பாவம்? ஊர்ல கல்யாணம் ஆகாதவங்க எல்லாத்துக்கும் வாழ்க்கை கொடுக்க முடியாது. மரியாதை இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். அவங்க வேற சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வர, அது பண்ணி எடுத்துட்டு வர, இது பண்ணி எடுத்துட்டு வர, ரெண்டு பேரும் போயிருக்காங்க. இனிமே அவங்க மூஞ்சில கூட முழிக்கூடாது. கிளம்பலாம் கிளம்பலாம் கிளம்பலாம்.
இல்லடா, அவங்க வேற சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாமே. நீ உட்காந்து சாவகாசமா அவங்க கொண்டு வர சாப்பாடை சாப்பிட்டுட்டு நிம்மதியா வீடு வந்து சேரு. நான் கிளம்புறேன். இல்ல, நானும் கூடவே வரேன்.
மது, நீ வீட்டுக்கு போயிட்டு சாப்பாடுக்கு உழவை, நான் போய் காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? சரிங்க அத்தை. என்ன காய் வாங்கி குழம்பு வைக்கலாம்? நம்ம எது வச்சாலும் வாய்க்கு விளங்காதுதான். இருந்தாலும் கத்திரிக்காய் குழம்பு வைப்போம், அதான் நம்ம வைக்கிறதுலயே கொஞ்சம் சுமாரா வரும். எதுக்கு நம்ம வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி கேட்டா என்ன? நம்ம செய்யறதுலயே எது நல்லா இருக்குன்னு சொன்னார்னா எனக்கு அதையே செஞ்சு கறி தம்பிக்கு கொடுத்துடலாம். ஏனுங்க மாமா, முப்பாத்தா பேசுற?
ஏடி, நீ எல்லாம் வீட்லயே இருக்க மாட்டியா? எப்ப ஃபோன் பண்ணாலும் வீட்ல இல்ல வீட்ல இல்ல வீட்ல இல்லன்னு சொல்லிட்டு தெரியுறாங்க. எங்கடி போய் தொலைவ?
ஒரு மனுஷன் 24 மணி நேரம் வீட்டுக்குள்ளேயெல்லாம் இருக்க முடியாது. வெளியே 1008 வேலை இருக்கும், போயிட்டு வருவாங்கல்ல.
ஓ சரிங்க மேடம், அப்படி என்ன 1008 வேலையை நீங்க பாத்தீங்க?
கடைக்கு போனேன், தொடப்பம் இல்ல, அதனால புது தொடப்பம் வாங்கலான்னு போனேன். அவன் ஊர்பட்ட வேலை சொன்னா வந்துட்டு திரும்பி.
ஓ மேடம், தொடப்பம் வாங்க போயிருக்கீங்க. எத்தனை மணி நேரமா? 3 மணி நேரமா.
3 மணி நேரமாவா? யார் சொன்னாங்க மாமா? நான் வீட்டுல தான் இருந்தேனே.
ஏ பொய் சொல்லாதிரி, காலையில 10 மணிக்கு உனக்கு கால் பண்ணேன், நீ வீட்டுல இருந்து எங்க அம்மா சொன்னாங்க. எங்க போய் தொலைஞ்ச?
உங்க அம்மா சொல்லிடுவாங்களே, எப்படா நான் மாட்டுவேன்னு காத்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு கேப் கிடைச்சதுன்னா உங்ககிட்ட போட்டு விட வேண்டியது.
சரி சரி, விட்டு தொலை. எங்க போய் தொலைஞ்ச?
அதான் சொன்னல, தொடப்பம் வாங்க போனேன்னு.
தொடப்பம், இதை நான் நம்பணும். ஐயோ சரி விட்டு ஒளி. இப்ப எதுக்கு எனக்கு கால் பண்ண?
<laughs> அது வந்துங்க மாமா, நான் சமைக்கிறதுலயே எது சூப்பரா இருக்குங்க?
நீ எது சமைச்சாலுமே கேவலமா தான் இருக்கும். என்ன திடீர்னு ஃபோன் பண்ணி கேக்குற?
அட சொல்லுங்க மாமா, சும்மாதான்.
நீ ரசம் வை, தின்னுட்டு ஒரேடியா போயிடலாம்.
<laughs> அப்படியா மாமா, அவ்வளவு நல்லா இருக்குமா?
இல்ல எவனாவது சாவ கிடந்தான்னு வையி, ஒரு ரசத்தை கொஞ்சம் கொண்டு போய் ஊத்து, ஒரே அடியா போயிடுவான். பாவம் இழுத்துட்டு இருக்கிற உயிர் ஒரு ரசம் சாப்பிட்டாவது போகட்டும்.
இந்த லொல்லு நான் இந்த பேசாதீங்கிறது. மரியாதையா சொல்லுங்க, நான் வைக்கல எது நல்லா இருக்கும்?
இவ எதுக்கு கேக்குறா? யாருக்கோ வச்சு கொடுக்க போறா. இன்னைக்கு சாப்பிட்டா அவன் சாவ போறான். பேசாட்டுல சாம்பாரை சொல்லுவோமா? ஏன்னா இவ வைக்கிறதுலயே இன்னும் அதிகமா கேவலமா இருக்கிற ஒரே பொருள் சாம்பார் தான். அதை வச்சா எவனா தூரத்தை இவளை துரத்தி துரத்தி அடிக்க மாட்டானா? பேசாம இவளை முடிச்சு கட்டணும்னா இவ வைக்கிறதுலயே மோசமான குழம்ப சொன்னா தான் முடியும். சரி சரி, சாம்பார் தான். நீ வைக்கிறதுலயே அந்த சாம்பார் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கும்.
அப்படிங்களா மாமா? நான் உடனே சாம்பார் வைக்க போறேன்.
அவன் யாருக்கு கொடுக்க போற?
முதல்ல உங்களுக்கு தான். நீங்க நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் அடுத்தவங்களுக்கு கொடுப்பேன்.
ஐயோ, இது எனக்கு வச்ச ஆப்பா, நானே மாட்டிட்டேனா?
சரி, நான் சாம்பார் வைக்கிறேன், சாயங்காலம் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க. மக்களே, எங்க வீட்டுக்கு வரப்போற மாப்பிள்ளைக்கு சாம்பார் வச்சு கொடுக்க போறேன். உங்க வீட்ல சாம்பார் வச்சா நல்லா இருக்குமா இல்ல கேவலமா இருக்குமா? கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்க மக்களே, சாம்பார் வைக்க நேரமாச்சு. நாளைக்கு 11 மணிக்கு வீடியோல மிச்ச கதையை பார்க்கலாம். போயிட்டு வரேன். மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே.